ஸோ ஹலோ நண்பர்களே, டக்குன்னு ஒரு வண்டி பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே வந்து வெளிநாட்டு நிறுவனங்களுடைய வண்டிகளோட பேர் தான் வந்து டக்குன்னு ஞாபகத்துக்கு வரும். எத்தனை பேருக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய வண்டிகள் தெரியும் அப்படின்றது எனக்கு தெரியல. இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கோயம்புத்தூரில் உற்பத்தி ஆகக்கூடிய சில வண்டிகளை தான் வந்து உங்களுக்கு காட்ட வந்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்திருக்க இடம் வந்து Ecodynamic Ecodynamicன்ற கம்பெனிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து சில வண்டிகள் வந்து இவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி இவங்களே ரெஜிஸ்டரும் பண்ணி வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே என்னென்ன வண்டிகள்லாம் இருக்குது, எந்தெந்த விஷயங்களுக்கு வந்து இந்த வண்டிகளை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற முழு தகவல் கொடுக்கக்கூடிய வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ உள்ளே போகலாம், உள்ளே இருக்கவங்கள்ட்ட கேட்போம். எல்லா வண்டியை பற்றின தகவலும் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்பெனியை பற்றி சொல்லுங்கள், இந்த கம்பெனியில் நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள்.
Ecodynamic company வந்து டூ தௌசண்ட் லெவன்லேருந்து இருக்குது. த்ரீ இயர்ஸ் பிஃபோர் வந்து இந்த லோடர் வெஹிக்கிள் ப்ளஸ் இந்த பேசஞ்சர் வெஹிக்கிளுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அப்ரூவல் வாங்கி இப்போ ஒன் இயராக நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆன் ரோடில் with permission registration number plate இன்சூரன்ஸோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். என் பேர் பவன், நான் இங்கே சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எங்கள் எக்கோடைனமிக்கோட one of the product model name வந்து இவி புல் பேசஞ்சர். இது வந்து இ ரிக்ஷா கேட்டகரி சேர்ந்த வெஹிக்கிளுங்க. இது four plus one passenger.
Normal auto மாதிரி நம்ம கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாமா ப்ரோ?
இப்போ வந்து நம்மக்கிட்ட கமர்ஷியல் பர்பஸுக்கு வந்து அப்ரூவல் இல்லை, ஓன் போர்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்ரூவலுக்கான ப்ராசஸ் எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த வெஹிக்கிள் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓன் போர்டாக இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களோட எம்ப்ளாயீஸோட கூட்டிகிட்டு வரதுக்கு, அதுக்கப்புறம் இன்ஸ்டிடியூஷன் காலேஜ் அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது கூட்டிகிட்டு வரதுக்கு கம்மி ரேட்டில் உங்களுக்கு நார்மலாக ஃபேமிலி யூஸாகவும் கூட இதை இந்த வெஹிக்கிள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெஹிக்கிளோட பேசிக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one lakh eighty five thousand வருங்க. லோக்கல் யூசேஜுக்கு நீங்கள் வந்து இந்த வெஹிக்கிள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெஹிக்கிளோட மைலேஜ் பேசிக் மைலேஜ் பார்த்தீங்கன்னா seventy to eighty kilometres seventy to eighty kilometres maximum பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் பண்ணலாம். இதோட பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ வேரியன்ட்ஸ் இருக்குங்க. லெட் ஆசிட் பேட்டரிங்கிறது வந்து வீக்லி ஒன்ஸ் டிஸ்டில் வாட்டர் ஊற்றி மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். லெட் ஆசிட் பேட்டரி வந்து உங்களுக்கு காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். பட் லித்தியம் பேட்டரி வந்து உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இதுலேருந்து எக்ஸ்பென்சிவ்னா இதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். பட் ஆனால் அதுக்கான பெனிஃபிட்ஸ் அந்த லித்தியம் பேட்டரியில் இருக்கும். த்ரீ இயர்ஸ் வாரண்டி பக்காவாக வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எந்த மெயின்டெனன்ஸ் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. சீக்கிரம் சார்ஜ் ஏறிடும், ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. பட் லெட் ஆசிட் பேட்டரியில் வந்து அந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்காது.
ஏன் ப்ரோ இதில் மியூசிக் சிஸ்டம் அந்த மாதிரி ஏதாச்சும் நாங்கள் எதிர்பார்க்கலாமா?
எங்கள் கம்பெனி சார்பாக நாங்கள் வந்து அந்த மாதிரி இதெல்லாமே பண்ணி தரதில்லைங்க இந்த வெஹிக்கிள் பொறுத்தளவுக்கு. பட் நம்ம வந்து இந்த வெஹிக்கிளில் ஒரு டுவெல் வோல்ட் அவுட்புட் கொடுத்துருவோம். அந்த அவுட்புட்லேருந்து நீங்கள் வந்து எடுத்து உங்களோட அவுட் சைட் மார்க்கெட்டில் நீங்கள் கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம்.
இதுதான் உங்களுக்கு ஹேண்டிலிங் பொசிஷனுங்க. இந்த பொருள் இந்த விஷயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மார்க்கெட்லேயுமே அவைலபிளான ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். எதுவுமே எங்கேயுமே கிடைக்காது அப்படிங்கிறது இல்லை. நம்மக்கிட்டேயும் ஸ்பேர்ஸ் இருக்கும். எல்லா இடத்துலையுமே மார்க்கெட்டில் அவைலபிளான ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இண்டிகேட்டர் சுவிட்சு, ஆரனு இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே வந்துடும். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நியூட்டர், டிரைவ், ரிவர்ஸ் இந்த சுவிட்ச் எல்லாமே இதில் வந்துடும். ஜஸ்ட்டு சுவிட்சு தான் உங்களுக்கு பொறுத்தளவுக்கு. நியூட்ரு போட்டிங்கன்னா வெஹிக்கிள் மூவ் ஆகாதுங்க. டிரைவ்னா உங்களுக்கு ஃபார்வர்ட் போகும், ரிவர்ஸ் போட்டிங்கன்னா பேக் ரிவர்ஸ் வரும். இதுதான் உங்களுக்கு மூணே பட்டன்ஸ் தான் வெஹிக்கிளோட ஆப்ரேட்டிங். ஃப்ரண்ட் பிரேக் வந்து கையில் இருக்குது, ரியர் பிரேக் வந்து உங்களுக்கு காலில் தான் வரும். உங்களுக்கு ஹேண்ட் பிரேக் இங்கே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த ஸ்பீடாமீட்டரில் நம்மளோட அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஸ்பீடில் நம்ம போயிட்டுருக்கோம், எவ்வளோ கிலோமீட்டர் இப்போ வரைக்கும் நம்ம ரன் பண்ணியிருக்கோம், பேட்டரி பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது, இண்டிகேட்டர் இண்டிகேஷன், லைட் இண்டிகேஷன், இது எல்லாமே உங்களுக்கு மீட்டரில் டிஜிட்டல் மீட்டரில் உங்களுக்கு வந்து காட்டிடும். நாலு பேர் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். டிரைவர் ஒரு சீட், டிரைவரில் வந்து ஃப்ரண்ட் டிரைவர் நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா ஒயிட் சீட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நாலு பேர் உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக எந்த விதமான டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உட்காரலாம். இந்த லெக் வந்து எல்லாமே மினிமம் உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஃபீட்டாவது five to six feet height இருப்பாங்க. உங்களுக்கு எதுக்கு யாருக்குமே டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. லெக் ரூம் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் வெஹிக்கிள் கூட நம்ம வந்து ஸ்டெப்னி, ஜாக்கி இந்த மாதிரி அக்சசரிஸ்லாம் கொடுத்துருவோம். பேட்டரி பேக்கப் வந்து இந்த சீட்டு கடியில் தான் உங்களுக்கு வரும். இங்கே தான் வச்சுருக்கோம். Let lithium பேட்டரினா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் மட்டும்தான் பேட்டரி, அதே ஒரே சிங்கிள் பேக்காக வந்துடும் லித்தியம் பேட்டரி பொறுத்தளவுக்கு. அதே லெட் ஆசிட் பேட்டரினா உங்களுக்கு வந்து ஃபைவ் பேட்டரிஸ் வரும். உங்களுக்கு இங்கே த்ரீ பேட்டரிஸ் இருக்கும், பின்னாடி டூ பேட்டரிஸ் வரும். லித்தியம் பேட்டரினா உங்களுக்கு பின்னாடி வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸாகவும் ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு பேட்டரி ஸ்பேஸாகவும் பேட்டரி ஸ்டோரேஜாகவும் இருக்கும்.
இந்த வீடியோவை கண்டிப்பாக வந்து வெளியூர்ல இருந்தும் பார்ப்பாங்க. ஸோ அங்கேருந்து இப்போ வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி என்னவா இருக்கும்னா, சர்வீஸ் நாங்கள் எங்கே பண்ணுறது? அப்போ வந்து நாங்கள் சர்வீஸ் எங்கே பண்ண முடியும்?
ஈவன் நம்ம இங்கே கோயம்புத்தூருக்குள்ளே மட்டும் நம்ம வெஹிக்கிள் சப்ளை பண்ணலைங்க.
ஓகே
அதான் நான் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் லெவன்லேருந்து நம்ம நிறைய இண்டஸ்ட்ரி, ஹோட்டல், ரிசார்ட்ஸ்க்கெல்லாம் கொடுத்தோம். ஈவன் அந்தமான் தாஜ் குரூப்ஸ் வரைக்கும் நம்ம சப்ளை பண்ணியிருக்கோம்.
ஓகே
இங்கிருந்தால் நம்ம ஆன் சைட்டு சர்வீஸ் பண்ணுவோம். பட் நீங்கள் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு ஏதோ கம்ப்ளைண்ட் சொன்னீங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். மோஸ்ட்டாக இந்த வெஹிக்கிளில் சர்வீஸ் இஷ்யூங்கிறது வந்து மோஸ்ட்டாக வராதுங்க. எல்லாமே ஆன்சைட் சர்வீஸ் தான். இங்கே லோக்கலில் இருக்கவங்களுக்கு நம்ம இங்கேயே கொண்டு வந்து சர்வீஸ் கொடுப்பாங்க, இங்கேயே பண்ணி கொடுத்துருவோம். இந்த ரெண்டு மாடல் பார்த்தீங்கன்னா நம்ம எக்கோடைனமிக்கோட அனதர் டூ ப்ராடக்ட்ஸுங்க. இதோட மாடல் நேம் பார்த்தீங்கன்னா இவி புல் லோடர். இது வந்து இ ரிக்ஷா லோடர்னு சொல்லுவாங்க. இது அதோட கேட்டகரி சேர்ந்த வெஹிக்கிள். ஒன் ப்ளஸ் பின்னாடி வந்து கார்கோ மாதிரி வரும். Three fifty to four hundred K G வரைக்கும் இதில் லோடிங் பண்ணிக்கலாம். அதே அது பக்கத்தில் இருக்க மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்கோ க்ளோஸ்ட் கேபின் மாதிரி உங்களுக்கு கண்டெய்னர் டைப் மாதிரி வரும். ஸ்பீட் எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். இதோட ஸ்பெசிஃபிகேஷன், ஓவரால் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ ரிக்ஷாக்கு அந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் சொன்ன மாதிரியே தான் எல்லாவோட எல்லா ஸ்பெசிஃபிகேஷனுமே சேம். வாட்டர் can delivery பண்ணுறவங்களுக்கு அந்த குடோனில் வந்து ஸ்டாக் வச்சு சின்ன சின்ன இந்த லோக்கல் கடைக்கெல்லாமே சப்ளை பண்ணுவாங்க. ஒரு ஒரு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த ஆயில் ஆகட்டும், சேமியா பேக்கெட், இந்த மாதிரி இதெல்லாமே லோக்கல் ப்ராடக்ட்ஸ் சப்ளை பண்ணுவாங்க. இந்த ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா Auto, அப்புறம் ஆம்னி வேன், இது மாதிரி வெஹிக்கிள்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ஃபுட் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அவங்கள மாதிரி இருக்க பர்சன்ஸ்க்கு எல்லாமே இந்த வெஹிக்கிள் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஒரு ஸ்ட்ரீட் ஸ்ட்ரீட்டாக போய் நிறைய சேல் பண்ணுவாங்க. ஏன்னா ரொம்ப ஸ்லோ ஸ்பீடில் தான் போய் சேல் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் இருக்கோட ஃபியூயல் ஜாஸ்தியாக போகும். அந்த மாதிரி இருக்க டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஐடியலாக இருக்கும் போது எந்த விதமான உங்களுக்கு வந்து எனர்ஜி லாஸ் இருக்காது. லெட் ஆசிட் பேட்டரினா உங்களுக்கு வந்து இந்த கேபினுக்கு கீழே தான் இருக்கும். கீழே தான் அஞ்சு பேட்டரியுமே பிளேஸ் பண்ணியிருப்போம். லித்தியம் பேட்டரினாலும் இந்த கீழே தான் எல்லாமே பிளேஸ் பண்ணியிருப்போம். லெட் ஆசிட் பேட்டரியில் மெயின்டெனன்ஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு போல்ட் நட், இந்த இங்கே இருக்க போல்ட் நட், அந்த போல்ட் நட் நம்ம வந்து பண்ணிட்டு நம்ம மேனுவலாக இதை லிஃப்ட் பண்ணிட்டு கீழே வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் சார்ஜிங் போடுறது வந்து இங்கே இருக்குது. இந்த கீக்கு பக்கத்தில் உங்களுக்கு சார்ஜிங் இருக்கும். எம்சிபி யூனிட் இங்கே கொடுத்துருப்போம். இது எம்சிபி வந்து உங்களுக்கு ஒரு சேஃப்டி கட் ஆஃப்காக கொடுத்துருக்கோம். வீட்டில் இருக்க கரண்ட்டுக்கே சார்ஜ் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் உங்களுக்கு சார்ஜிங்கோட கரண்ட் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டு ஃபைவ் யூனிட்ஸ் தான் போகும். டுவெண்ட்டி டு தேர்ட்டி ருபீஸ் தான் ஒரு பர் சார்ஜுக்கே உங்களுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கேபினோட சைஸ் பார்த்தீங்கன்னா நாலரைக்கு மூணே கால் வருங்க. ஹைட் வந்து நம்ம ஒன் ஃபீட்டுக்கு மிச்சம் ஒன் ஃபீட்டுக்கு வந்து உங்களுக்கு பைப் ஸ்ட்ரக்சர்ஸில் வரும். இதோட கேபின் சைஸ் பார்த்தீங்கன்னா அதே நாலரைக்கு மூணே கால் தான். அதாவது நாலரை அடி லென்த்து, மூணே கால் அடி வித்து வரும். ஹைட்டு பார்த்தீங்கன்னா மூணு அடி வரும். அதே பார்த்தீங்கன்னா இது க்ளோஸ்டு கண்டெய்னர் டைப். பின்னாடி உங்களுக்கு டோர் கொடுத்துருப்போம். இந்த டோர் வந்து இப்படி தான் இதை எடுத்து வெஹிக்கிளோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா one lakh seventy three thousand வருங்க வெஹிக்கிளோட காஸ்ட் மட்டும். ப்ளஸ் உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் இன்சூரன்ஸ் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் உங்களுக்கு அடிஷ்னலாக வரும். அதாவது ஒரு அப்ராக்சிமேட் காஸ்ட் மாதிரி. சேம் அதே தான் க்ளோஸ்டு கேபின், அதிலிருந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அடிஷ்னலாக வரும் இந்த க்ளோஸ்ட் கேபின் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு. Ecodynamic மொத்தம் உங்களுக்கு டூ யூனிட்ஸ் இருக்குது. யூனிட் டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசம்பிளி ப்ளஸ் ஸ்டோர். இது இது ஃபுல்லாக வந்து அசம்பிளி யூனிட் உங்களுக்கு. இது அசம்பிளி ஃபுல்லாக முடிச்சு உங்களுக்கு வந்து இங்கே வெஹிக்கிள் கொண்டு வந்து இங்கே ஃபினிஷ் பண்ணி நிறுத்திடுவாங்க. ஃபினிஷ்டு வெஹிக்கிள் எல்லாமே இங்கே கொண்டு வந்து லைனாக நிறுத்திடுவாங்க. இது ப்ளஸ் இங்கே ஸ்டோர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லா ஸ்பேர்ஸு எல்லாமே உங்களுக்கு அவைலபிலிட்டி
ஸோ ஸ்பேர் வந்து கிடைக்காதுன்ற பிரச்சனையே கிடையாதா?
எல்லாமே உங்களுக்கு எல்லா சோர்ஸுமே உங்கள் எங்ககிட்ட இருக்குது.
சீரியஸாக வந்து ஓரளவுக்கு நல்ல ஸ்பீடாகவே தான் போகுது. டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் பர் ஹவர்னா நிறைய பேர் கம்மியாக இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் இதுவே ஓரளவுக்கு போதுமான ஸ்பீடு வந்து இருக்க தான் செய்யுது இந்த வெஹிக்கிளில். இந்த வண்டி வேணும்னா இந்த முன்னாடி ஓட்டுறாருல, இவருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இவர் என்ன டீட்டெயில்னாலும் உங்களுக்கு எந்த நேரம் கூப்பிட்டீங்கன்னாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணி சொல்லுவார். ஆமாம் தானே ப்ரோ? ஆமாங்க.
வாங்க ப்ரோ, இப்போ ஃபேப்ரிகேஷன் யூனிட் போய் பார்க்கலாம்.
ப்ரோ அங்கே நோ என்ட்ரி போட்டிருக்காங்க.
வாங்க ப்ரோ, பரவாயில்ல.